Vijay Sethupathi எப்படி நடத்துறாரு? ஸோ அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கு பிளேயர்ஸ் கிட்ட எல்லாம்? நாங்க பாக்குறதெல்லாம் 1 hour show தான் பாக்குறோம். அவரோட அணுகுமுறை எப்படி இருக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசணும்?
Vijay Sethupathi sir வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்ட்டை வந்து கண்டஸ்டண்ட்டாகவே பார்க்கறதில்ல. ஒரு சில விஷயத்த சொல்ல வரும்போது அவமதிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் உட்காருங்க, நீங்கள் பேசுறதா நீங்கள் உட்காருங்க அப்படிம்பாரு. அப்புறம் அதுவும் இல்லாமல் வந்து என்ன நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, லாஸ்ட் இதில் நான் வந்து பார்த்துருந்தேன், மணிக்காக தான் இங்கே எல்லாமே நடந்துட்டுருக்கு, பணம்காக எனக்கும் கடன் இருக்கு, பணத்துக்காக தான் நானும் வந்து பண்ணிட்டு இருக்கேன், டிவியை பார்த்தா பாருங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற. அவருக்கே வந்து ஒரு ஹியூமன் டிக்னிட்டிக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற பிளேஸ்லேயே அவருக்கு கிடையாதுங்க.
இல்ல, பர்சனலா உங்களை ஏதாவது அவமதிக்கிற மாதிரி ஏதாவது பேசுன மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்களா?
என்ன நான் அவரை மீட்டே பண்ணலை. நான் ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன், சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன்.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திருப்பீங்க பிக் பாஸ், நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். கமல் சார் எப்படி ஹோஸ்ட் பண்ணுவாருன்னு பார்த்திருப்போம்.
யா, கமல் சார் இருந்த வரைக்குமே நான் இந்த இடத்துல நான் சாருக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா ரொம்ப சூப்பராக ஒரு சில விஷயம் வந்து நல்லா ஒரு மாதிரி மோட்டிவேஷ்னலாக அது ஒரு மாதிரி கொண்டு போனார். இங்கே வந்து இவர் சார் வந்து பேசுகிறது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு அவருமே பேசாமல் உள்ளே போய் விளாண்டுடலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ப்ராப்பரான ஜட்ஜ்மெண்டல் கிடையாது.
இது உங்களுடைய கருத்து மட்டும்.
இந்த ஷோ சீசன் 9 ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து ஜட்ஜ்மெண்டல் கொடுத்துட்ருக்காரு. மனசாட்சி தொட்டு சொல்லணும்னா இது உண்மையாக அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா உண்மையாலாம் நடத்துறது கிடையாது. There is no reality. இப்போவும் நான் சொல்கிறேன், there is no reality.
இல்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.